Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் இருபத்தெட்டு திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். யாராவது மெச்ச வேண்டும் என்பதற்காக அனாவசிய செலவுகளை செய்வதை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். நிதானத்துடன் இருங்கள். எல்லாவற்றிலும் சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் தான் மேஷ ராசிக்காரர்கள். யாரோ ஏதோ சொல்கிறார்கள் என்று உடனே பதட்டப்படாதீர்கள். அவர்களுடைய தரம் மற்ற விஷயத்தையெல்லாம் பாருங்கள். எல்லாவற்றிலும் பதட்டப்பட்டு குடும்பத்து உறுப்பினர்களிடத்திலும் இவ்வளோ கோபப்படுவதை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். குடும்பத்திற்கும் உங்களுக்கும் தேவையான அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். சேமிப்புகளுக்கு உண்டான உத்தரவாதம் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியான இந்த நிலைமைகள் மாறும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சங்கடங்கள் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்க்கும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பேற்றம். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தி தரும். டக்கென்று கூட்டு தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்று நினைத்தாலும் தைரியமாக தொடங்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு அனுகூலம் காணப்படும். தொழில் சார்ந்த ப்ரமோஷன் வரவேற்கத்தக்க ப்ரமோஷன். படிப்பில் இருந்த தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. எடுத்த காரியத்தில் ஏற்றம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். வெளியட்டாரத்தில் புதிய அறிமுகத்தில் அதிக கவனம். பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவது நன்மை. கையெழுத்திடுவதற்கு முன்பாக யோசித்து பார்த்துவிட்டு கையெழுத்திட வேண்டும். எல்லாம் என்ற தெரியும் என்ற எண்ணத்தை கொஞ்சம் தள்ளி வைத்துக் கொள்வது நன்மை. ஆவணங்கள் இல்லாமல் பேசுவது தேவையில்லாத ஆபத்தை விளைவிக்கும். வண்டி வாகனத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய நாள். கூடா சகவாசம் கேடு விளைவிக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்.
நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படைப்புகள், கலைத்துறையினர்களுக்கெல்லாம் ஏற்றம் பெறும். சந்திராஷ்டம் இருந்தாலும் மன அழுத்தம் மட்டும் குடும்பத்தில் கூடாது. துணை அல்லது துணைவியார் சொன்னால் இவ்வளோ கோபம் வருவதை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். வெளியிடத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் விட்டு கொடுக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் குடும்பத்தில் மட்டும் இவ்வளோ ஆவேசம் என்ற விதத்தில் நியாயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயமெல்லாம் டக்கு டக்கு டக்கென்று கிளியரன்ஸ் ஆகுவது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பது கன்னியாராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறுவார்கள். படிப்பு, தொழில், உத்தியோகம், வியாபாரம் நல்ல முன்னேற்றம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் படிப்படியாக குறைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான நிலைமைகள் மாறும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அதீத முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் இவ்வளோ கோபம் வேண்டுமா? பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் நீங்கள் தானே அதில் ஈடுபட வேண்டும். அதில் ஏதோ ஒரு விஷயம் குறைபாடாக இருக்கிறது என்று இவ்வளோ ஆவேசப்படுவது எந்த விதத்தில் நியாயம்? தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் ஆவேசப்படுவது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் நிச்சயம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பெற்றோர், பெரியோர், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் உறவினர்கள் வருகை, நண்பர்கள் செல்வது போன்ற விஷயம் ஏற்றத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம் சார்ந்த பயணங்கள், உறவுகள் சார்ந்த பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்களாக காணப்படுவது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள்.
அனைத்து விஷயம் ஏற்றம். தேகாரோக்கியத்தில் சிறிய சிகிச்சை பெற்றுக்கொண்டு வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். சுபவிரய பிராப்தம் சந்தோஷத்தை தரும். பிள்ளைகள் விஷயம் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த நல்ல விஷயம் முன்னேற்றம் அனுகூலத்தை தரும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தை சரியாக முறையாக பயன்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு மற்ற விஷயத்தில் வார்த்தைகள் விஷயத்தில் கவனம். வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது நன்மை. வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் மற்ற விடத்தில் ஒரு சிறிய வாக்குவாதம் செய்தால் இருக்கக்கூடிய உத்தியோகத்திலோ தொழிலிலோ பாதிப்பு ஏற்படும். அரசு துறை அரசியல்வாதிகள் அதிக கவனமாக இருக்க வேண்டும். செய்யாத பழிப்பாவத்திற்கு ஆள்பட நேரிடலாம். நீதித்துறையை சார்ந்தவர்கள் மிக கவனமாக இல்லை என்றால் அவப்பேர் வந்துவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளுக்கு வந்த செலவுகள் காணப்படும். அந்த செலவுகள் சந்தோஷ செலவுகளாக சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது நன்மை. கோளர் பதிகத்தை கேட்க கேட்கத்தான் குடும்பத்தில் நிம்மதி காணப்படும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அலைச்சல்கள் காணப்படும். அந்த அலைச்சல்களுக்கு ஏற்ற வெகுமதிகள் இருக்குமா என்றால் இருக்காது. அதற்காக ஆவேசப்படுவதை மட்டும் தவிர்த்து கொள்ளக்கூடிய மீன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.